Nagai மாவட்டம் வேதாரண்யத்தை அடுத்த ஆயக்காரன்புலம் கிராமத்தை சேர்ந்தவர் சண்முகராஜன். கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வேலைக்காக சிங்கப்பூர் சென்ற இவர் மர பர்னிச்சர் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தார். சீனாவை சேர்ந்த கோலிஞ்சி, ஹம்மிங் மற்றும் டிம் ஆகியோர் நடத்தி வந்த பர்னிச்சர் கடையில் சிறப்பாக வேலை பார்த்து வந்த சண்முகராஜன் நல்ல வருவாயை ஈட்டிக் கொடுத்தார். மேலும் தொழில் நுணுக்கங்களையும் கற்றுக்கொண்டவர் திடீரென முதலாளிகளிடம் சென்று சொந்த ஊரில் பர்னிச்சர் கடை தொடங்க இருப்பதாக கூறியுள்ளார். இதற்கு அவர்களும் ஆசீர்வாதம் அளித்து அனுப்பியதை தொடர்ந்து india திரும்பியவர் புதிய மர பர்னிச்சர் கடையை திறந்தார். இதற்கிடையே தன்னிடம் வேலை கற்றுக்கொண்டவர் புதிய கடை நடத்தி வருவதை கேள்விப்பட்ட கோலிஞ்சி உட்பட மூன்று பேரும் கடையை நேரில் பார்ப்பதற்காக india வருவதாக கூறியுள்ளனர். உடனடியாக india வருவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்த சண்முகராஜன் முதலாளிகளுக்கு தடபுடல் ஏற்பாடுகளையும் செய்தார். இரண்டு குதிரைகள் பூட்டிய சாரட்டு வண்டியில் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்ட கோலிஞ்சி, ஹம்மிங், டிம் ஆகியோருக்கு பெண்கள் கற்பூர ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். மேலதாளம் முழங்க வான வேடிக்கைக்கு நடுவே உற்சாகம் அடைந்தவர்கள் தன் முன்னால் தொழிலாளியை வாழ்த்தி மகிழ்ந்தனர். மகிழ்வித்து மகிழ் என்பது போல தன்னிடம் வேலை பார்த்தவரை வளர்த்து விட்டதுடன் சொந்த காலில் நிற்க விரும்பியவரை நேரிலேயே வந்து ஊக்கம் கொடுத்த சீனர்களின் செயல் அப்பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.